الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து ரட்சித்து பாதுகாத்து அதை சீராகவும் சிறப்பாகவும் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவருக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அந்த அல்லாஹ்வின் பேரருளும் பெரும் கிருபையும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், உம்மத்தினர்கள், வருகை தந்துள்ளோர் எல்லோர் மீதும் உண்டாகட்டுமாக. திருச்சி மாவட்ட ஜமாஅத் உலமா சபை நடத்தக்கூடிய மீலாது விழாவின் இரண்டாவது அமர்விற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்டத்தின் தலைவர் அன்வாருல் அரபுக் கல்லூரியினுடைய முதல்வர் மரியாதைக்குரிய ஹசரத் அவர்களே, கிராத் ஓதி வரவேற்புரை ஆற்றி மற்றும் சிறப்புரை ஆற்றி சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற சங்கைக்குரிய சமுதாயத்தின் முதுகெலும்புகளாக திகழும் உலமா பெருமக்களே, சமுதாய இயக்கங்களாக இருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, தமுமுக மற்றும் எஸ்டிபிஐ உட்பட பல சமுதாய அமைப்புகளுடைய நிர்வாக பெருமக்களே, திருச்சி மாவட்ட மாநகர வட்டார ஜமாஅத் உலமா சபையின் சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, மதரசா மாணவ கண்மணிகளே, பெரியவர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய வருகை கபூல் செய்வானாக. நாம் எதுவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியே இந்த தேதியை குறிப்பிட்டு இவ்வளவு ஏற்பாடுகள் செய்து செலவு செய்து அதற்குண்டான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து திடீரென்று இப்படி ஒன்று நடந்துவிட்டதே என்று நிகழ்ச்சியுடைய ஏற்பாட்டாளர்கள், குறிப்பாக விழா குழுவினர்கள், இளம் உலமாக்கள் ஸ்பீக்கரை கட்டிக்கொண்டு தெரு தெருவாக சுற்றி எந்த பிரதி உபகாரமும் எதிர்பார்க்காமல் அல்லாஹ்விடத்திலே அவர்கள் உபகாரத்தை கூலி எதிர்பார்த்தவராக, அல்லாஹ்விடத்தில் ஜஸாவை எதிர்பார்த்தவர்களாக கடுமையாக உழைத்தார்கள். இன்றைக்கு நாமெல்லாம் மேலே இருக்கிறோம் என்றால் அந்த உலமா பெருமக்களுடைய உழைப்பு, அவர்கள்தான் நம்முடைய முழு நன்மை அடையக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட அந்த உலமா பெருமக்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வோம், நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் தஆலா யாரெல்லாம் இதற்காக உழைத்தார்களோ, பாடுபட்டார்களோ, செலவு செய்தார்களோ, நேரத்தை கொடுத்தார்களோ, கலந்து கொண்டார்களோ, உரை நிகழ்த்தினார்களோ, அத்தனை பேருக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தையும் முஹப்பத்தையும் அல்லாஹ் தந்துள்ளானாக. நிச்சயமாக கிடைக்கும். கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்துக்கு உரியவர்கள் நாம். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொல்வார்கள், என்னுடைய சகோதரர்களுக்கு நான் வாழ்த்து சொல்கிறேன் என்று சொல்வார்கள். அவையிலே இருந்த சஹாபா பெருமக்கள் ஆச்சரியத்தோடு பெருமானாரை பார்த்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரசூலுல்லாஹ், நாங்கள் தானே உங்களுடைய சகோதரர்கள் என்று கேட்டார். அந்த நேரத்திலே கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் என்னுடைய தோழர்கள், அஸ்ஹாபி, என்னுடைய சகோதரர்கள் யார் தெரியுமா? இரண்டு கூட்டத்தினர்களை நான் பார்க்கவில்லை. அந்த இரண்டு கூட்டத்தினர்கள் ஒருவர்களின் சகோதரர்கள். அந்த சகோதரர்கள் யார் என்றால், அவர்கள் என்னை பார்த்திருக்க மாட்டார்கள், பார்க்கவில்லை, என் சம்பந்தப்பட்ட செய்திகளை கேட்டிருப்பார்கள். அவர்கள் நான் இருந்த ஊரிலேயோ பிறந்த ஊரிலேயோ வாழ்ந்த ஊரிலேயோ இருக்கவில்லை, பிறக்கவில்லை. ஆனால் பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு மைல்களுக்கு அப்பால் இருந்து அவர்கள் இருப்பார்கள். என்னை பார்த்ததும் இல்லை, என் செய்தியை கேட்டு பார்த்து படித்து என் மீது அளவு கடந்து அன்பு வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அந்த அன்பிற்கு உரியவர்கள் தான் நாம், அந்த வாழ்த்துக்களை பெற்றவர்கள் தான் நாம். உண்மையிலேயே இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு மனமார துவா செய்கிறோம். மழை பெஞ்சிருச்சு என்று ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே செல்வோம், அங்கே செல்வோம் என்று இல்லாமல், இது ஜமாத்துலைக்காக வேண்டி அல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நடத்தப்பட நிகழ்வு. இதிலே நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று நேரத்தை தியாகம் செய்து இந்த மழையிலும் வந்து நீங்கள் இருக்கிறீர்களே, இருக்கின்றோமே, இந்த ஈமானை தான் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலும் பார்க்கிறார். எனவே நூறு சதவீதம் அல்ல, நூத்தி இருநூறு சதவீதம், ஆயிரம் சதவீதம் நாம் அடித்து சொல்லலாம், அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தும் ஷஃபாத்தும் நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக, நசீபாகிவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாழ் காலத்துக்கு தேவையான அவசியமான ஒரு தலைவர். இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த தேவை இன்னைக்கு நிறைய இருக்கிறது. நெப்போலியன் சொன்னார், மீண்டும் இந்த உலகத்துக்கு யார் தேவை என்றால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தேவை என்று சொன்னார். எதனால் அவர் சொன்னார் என்று சொன்னால், இந்த அறிவு முதிர்ச்சியான இந்த காலத்திலே யாரும் நிறுத்துன்னு சொல்ல மாட்டாங்க, பின்னாடி நிற்க மாட்டாங்க. அறிவு முதிர்ச்சியான ஒரு காலம். மருத்துவத்திலே, விவசாயத்திலே, கல்வியிலே, விஞ்ஞானத்திலே எல்லாவற்றிலுமே அறிவு முதிர்ச்சி தேவைப்படுகிறது, தெரிய வருகிறது. கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அது எழுபது வயதுகள் வாழ்ந்தாலும் அதற்கு நோய் வரக்கூடாது என்று கருவிலேயே ஊசியை செலுத்தக்கூடிய அளவுக்கு மருத்துவத்துறை வளர்ந்த இந்த காலத்தில், அதே போல வருடத்திற்கு இரண்டு வெள்ளாமை எடுக்கப்பட்ட நிலையிலே இன்றைக்கு மூன்று நான்கு வெள்ளாமை எடுக்கக்கூடிய அளவுக்கு விவசாயம் வளர்ந்துவிட்ட இந்த காலத்திலே, அந்த விவசாய பொருட்கள் எல்லாம் தானிய கிழங்குகளில் வீணாகி மண்ணாகி போகக்கூடிய இந்த காலத்திலே, இங்கே அறிவுகள் ஒரு வகையில் முதிர்ச்சி அடைந்தாலும் கூட இன்னொரு பக்கம் பார்க்கிறோம். அந்த வரலாறுகளை எல்லாம் படித்து, நபிகள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை எல்லாம் படித்து அதை உலகமெல்லாம் பின்பற்றக்கூடிய மிகப்பெரிய சமுதாயமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்திலே இப்படியெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இன்னொரு புறம் உணவு இருந்தும் உணவு கண்ணுக்கு எட்டிய தூரத்திலே இருக்கிறது, ஆனால் அதை சாப்பிட கொடுக்காமல் கொத்து கொத்தாக கொல்லப்படக்கூடிய கொடூர காட்சியும் இந்த காலத்தில் தான் நடக்கிறது. உணவு கொண்டு போகக்கூடியவர்களை மிகப்பெரிய தீவிரவாதிகளாக சிறைப்பிடித்து கொடுமைப்படுத்தக்கூடிய கர்ண கொடூரமான நிகழ்வும் இப்பொழுதுதான் நடக்கிறது. இளவெளி தலைவிரித்து ஆடக்கூடிய உலகமெல்லாம் தீவிரவாதிகளே அவனை தீவிரவாதி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கொடூர காட்சிகள் இப்படித்தான் இப்பொழுதுதான் நடக்கிறது. இப்படி ஒரு பக்கம் அறிவின் முதிர்ச்சி, இன்னொரு பக்கம் மிருகத்தன்மையின் மிக கோரமான நிலை. இப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் முழு உலகத்திற்கும் தேவைப்படுகிறது. இதைத்தான் அன்றைக்கு நெப்போலியன் அழகாக சொன்னார், இந்த இருபதாம் நூற்றாண்டுக்கு தேவையான ஒரு தலைவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று. அவர்கள் சொன்னதுதான் இறுதி முடிவு. அவர்கள் சொன்னதுதான் உலகத்திலே எல்லாரும் இறுதியாக சொல்வார்கள். அதுதான் முடிவு, வேற முடிவே கிடையாது. ஒரு நாற்பது வருஷத்துக்கு நீ சொல்லி நம்ம வச்சுக்கிறேன், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது என்ன கருத்தை முன்வைத்தார்கள்? நாம் இருவர் நமக்கு இருவர் என்று சொன்னார்கள். கொஞ்சம் காலம் வந்தது, நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்றார்கள். அதற்கு கொஞ்ச காலம் வந்தது, நாமே குழந்தைகள் நமக்கு ஏன் குழந்தைகள் என்று சொன்னார்கள். இந்த இந்த வசனம் எல்லாம் நம்ம வயசு உள்ளவங்களுக்கு தெரியும். இப்படி இந்த சிந்தனையை புகுத்தி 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 மக்கள் தொகையை குறைக்க வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய ஒரு புரட்சி செய்யும் என்ற பெயரில் பஞ்சத்தை போக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை அரசாங்கம் கொண்டு வந்தது. அன்றைக்கு இருந்த உலமாக்களும் இஸ்லாமியர்களும் பஞ்சத்தை வறுமையை குறைப்பதற்கு இது முடிவல்ல, மக்கள் தொகையை குறைப்பது முடிவல்ல, தீர்வல்ல, ஒவ்வொருவரும் உழைப்பாளியாக இருக்க வேண்டும், அதுதான் தீர்வு என்று அன்றிலிருந்தே உலமாக்கள் சொன்னார்கள். எதை வைத்து சொன்னார்கள்? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தனாக்கஹு வ தவாலது வ தகாசரு, நிக்காஹ் செய்யுங்கள், குழந்தையை பெறுங்கள், அதிகமாக பெறுங்கள். ஆனால் அரசாங்கம் என்ன சொன்னது? இந்த கருத்தை சொன்னவர்களை பழமைவாதி என்று சொன்னது. மூன்றாவது நான்காவது குழந்தையை பெற்றவர்களை ஏண்டி உனக்கு கேட்குதா இன்னும் அப்படின்னு அரசாங்க ஆஸ்பத்திரியில மூன்றாவது நான்காவது குழந்தைகளை பெற்றதை உளவியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டார்கள். இதையெல்லாம் சமுதாயம் தாங்கியது. ஆனால் இன்றைக்கு உலகம் மறுபடியும் வந்து நிற்கிறது. என்ன நிற்கிறது? வறுமைக்கு காரணம், பஞ்சத்துக்கு காரணம் மக்கள் பெருக்கம் அல்ல. எனவே குழந்தையை தாராளமாக பெறுங்கள், அதிகமாக பெறுங்கள் என்று சந்திரபாபு நாயுடு அங்கு அறிவிக்கிறார். நீ மூணாவது பிள்ளை பெற்றா உனக்கு இவ்வளவு காசு தரப்படும். இங்க நம்முடைய முதல்வர் சொல்கிறார். இன்னைக்கு சைனா தான் இந்த திட்டத்தை முதல் கொண்டு வந்து அவன் சொல்றான், எண்பத்தைந்து சதவீதம் முதுமை உள்ளவர்கள் எங்க நாட்டில் இருக்காங்க, இளைஞர்களே இல்லை என்று உலகம் மறுபடியும் திரும்பிக் கொண்டிருக்கிறது. குழந்தை அதிகமாக பெறுங்கள். எங்க ஆரம்பிச்சாங்களோ அவர்கள் ஆரம்பித்த திட்டம் தோல்வி வெற்றி அடைந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுதான், அதுதான் வெற்றி அடையும், அதுதான் தீர்வு உலகத்திற்கு என்பதை சொல்லி அருமையான விழாவை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய திருச்சி மாவட்ட ஜமாத் உலமா சபை, அதற்காக உழைத்த உலமா பெருமக்கள், மாவட்ட மாநகர வட்டார நிர்வாகிகள், கலந்து கொண்ட அத்தனை பேர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி துவாவை சொல்லி கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்துக்குரியவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.